வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் சூரிய உதய நாழிகையை வைத்து ஒவ்வொரு நாளும் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை அவர்கள் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முடியும் வரை எழுதி வைத்து இருக்கிறார்கள். அதுதான் உண்மையான விஷயம். அது அவர் அதிலையும் எழுதியிருக்கா என்னன்னாக்கா, இந்த மாதிரி எல்லாரும் கடைபிடிச்சேன்னா பஞ்சபூதங்களினுடைய பிரமாதமான சந்தோஷமான அனைத்து விஷயங்களையும் பூலோகத்தில் ஜனங்க எல்லாரும் பிரமாதமாக அனுபவிப்பா, நோய் நொடி இல்லாமல் இருக்கும், எல்லாரும் சௌக்கியமாக இருப்பா அப்படின்னு ரிஷிகள் எழுதி வச்சிருக்கா. அதனால தான் கிருத யுகத்தில் அசுரர்கள்லாம் அழிக்கப்பட்டார். திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமபிரான் அனைத்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாருக்கும் முக்தியை வந்து கொடுத்தார். அதே அவர் அப்பயே சொல்லிட்டார் தர்மசாஸ்திரத்தில், அனி அடுத்து வரக்கூடிய யுகத்திலே இவை மாறும். கலியுகத்தில் இன்னும் ரொம்பவும் மனிதன் வந்து தான் தான் பெரியவன் சொல்லிட்டு அவனுடைய இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுவான். இது இன்னும் கலியுகத்தில் ரொம்பவும் மோசமாக இருக்கும்ட்டு ஸ்ரீ ராமபிரானே சொல்லியிருக்கார்.
அதனால் நாம் அவர்கள் எழுதி வைத்ததை நாம் கடைபிடித்தோமையானால் அனைவரும் க்ஷேமமாக இருப்போம். அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்தோடு தான் அதன் பிரகாரம் நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 23ஆம் நாள் 5/4/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக இன்றைய முக்கியமான விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தாக்கா, விரதம்னா என்ன, கார்த்தாலேருந்து ஒன்றுமே சாப்பிடப்படாதா அப்படிங்கிறது இல்லை. கார்த்தால ஒரு வேளை சாப்பிடப்படாது. மத்தியானம் கொஞ்சம் போகிறோம், அதாவது கோவிலுக்கு போயிட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த அவர்கிட்டேருந்து தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்லாம். ராத்திரி ஏதாவது சிற்றுண்டி, அதாவது டிஃபன் ஏதாவது சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் என்னென்னா வெங்காயம், பூண்டு, லவாகரிகள் வஸ்துக்கள் இதெல்லாம் சேர்த்துக்கப்படாது. முருங்காய் இதெல்லாம் சாப்பிடப்படாது. இதான் விரதம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு மனிதனுக்குமே ஹிருதயத்திலே பரமாத்மா என்ற ரூபமானது சுவாமியானது எல்லாருக்கும் இருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அந்த சுவாமிக்கு முதல்ல நம்ம ஆகாரம் பண்ணணும். நம்ம வீட்டில் நம்ம செய்கிறோம், அதை சுவாமிக்கு செஞ்சுட்டு நம்ம சாப்பிட்றோம். அந்த ஆகாரத்தை போட்டால் தான் அவருக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு போகிறது. முழுக்க விரதம் இருங்கன்ட்டு சொல்லவே இல்லை சாஸ்திரத்தில். ஒருவேளை சாப்பிட்லாம். அதனால் எல்லாரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அன்றைய தினத்திலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 23ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 05/04/2024. சூரியோதயமானது காலை 6:12. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 9 நாழிகை 30 வினாடி காலை 10 மணி வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர் பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியிலே நாம் அவர்களுக்கு பிதிருக்காரியங்களாக இருக்கக்கூடியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை அவர்களுக்கு செய்தோமே ஆனாலும் அல்லது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் 100 மடங்குக்கு மேல் பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக நம்ம வந்து சேரும். எது உண்மைதான். இன்றைய வாசனம் பிருகவாசனம், கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், 21 நாழிகை 54 வினாடி.
பிற்பகல் 2:58 வரை. அதன் பிறகு சதபிஷ நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே பங்குனி மாதம் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த அந்த நொடி முதலே ஜனனம் எடுத்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் அசுப பலனானது கண்டிப்பாக கிடைக்கும். எதுவும் உண்மைதான். யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சர்வ ஏகாதசி விரதம். ராகுகாலம் காலை 10:42 முதல் பிற்பகல் 12:12 வரை. யமகண்டமானது பிற்பகல் 3:12 முதல் மாலை 4:42 வரை. குளிகை காலமானது காலை 7:42 முதல் 9:12 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:12 முதல் 8:12 வரை. சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 10:12 முதல் 10:42 வரை குருஹோரை. சூலமானது மேற்கு. பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:42 முதல் காலை 9:20 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:20 முதல் பிற்பகல் 2:58 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:58 முதல் இரவு 8:34 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:34 முதல் பின்னிரவு 2:10 வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:10 முதல் சனிக்கிழமை அன்று காலை 7:47 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.